ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா மக்களே? மக்களே, இப்போ நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி கடலுக்கு போயிருந்தோம், கடற்கரைக்கு சுற்றி பார்க்குறதுக்காண்டி. அப்போ தான் பசங்க வந்து சின்ன சின்ன பசங்க சேர்ந்து வலையை போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க ஆற்றுல. அதான் பார்த்தோம். அதை பார்த்ததை நமக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. என்னடா இந்த மாதிரி பசங்க இவ்வளோவுக்கு ப்ரில்லியண்ட்டாக வேலை பார்க்குறாங்களே, பார்த்தீங்களா? ஒரு ஆள் வலையை தெளிவெடுக்க, ஒரு ஆள் எடுக்க போய் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி கடலை சுற்றி போட்டுட்டு கடைசியில் பார்த்தா நிறையா மீன் பட்டுச்சு. ஒரு 5 கிலோ 6 கிலோ கிட்ட மீன் பட்டுச்சு. அதில் நமக்கு 1 கிலோ வாங்கிட்டு வந்து குழம்பு சமைச்சாச்சு. அந்த வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த மாதிரி வீடியோ, இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்ருக்கு. நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.